கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று வாசிக்கிறோம். யாருக்கென்றால் அங்கே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாயிருக்கிறார். அப்பொழுது அவர் சூழ்நிலைகளை பாராதபடி தான் கர்த்தரை நோக்கி ஜெபித்தால் நிச்சயமாகவே அற்புதம் உண்டு என்று நம்பி தேவ சமூகத்திலே அவர் ஜெபிக்கிறவராயிருந்தார். அவர் தன்னை தாழ்த்தினார் என்று 26ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அநேக நேரத்திலே நாம் இப்படிப்பட்ட சோதனைகளிலே இக்கட்டான நேரங்களிலே அகப்படும் பொழுது நாம் நம்முடைய நியாயத்தை முன்வைக்க முற்படுகிறோம். ஆனால் சூழ்நிலைகளை பாராதபடி எல்லாவற்றையும் மாற்ற நமக்கு ஒரு அற்புதத்தை செய்ய சுகத்தை தர தேவனால் முடியும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்போமானால் அவர் நிச்சயமாகவே அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நமக்கு அற்புதமான சுகத்தை, பலனை, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை தர அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். இங்கே எசேக்கியா மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் உடையவனாயிருந்தான் என்று சொல்லி 27ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தொடர்ந்து வாசிப்போமானால் தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். ஆனால் இந்த எசேக்கியா தன்னுடைய திரளான ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நம்பாதபடிக்கு, அதை வைத்து நாம் எதையாவது செய்துவிடலாம் என்று நினையாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறவனாய் இருந்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய சுய புத்தியை சார்ந்து விடுகிறோம். நம்மிடத்தில் உள்ள வசதி வாய்ப்புகளை பயன்படுத்துகிறோம். முடிவிலே தேவனை நாம் நோக்கி பார்க்கிறோம். நாம் தேவைக்காக தேவனை தேடாதபடி தேவனையே நம்முடைய தேவையாக வைத்து நாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமானால் அவர் நிச்சயமாகவே நமக்கு நன்மை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்மால் எதை செய்ய முடியாது என்று நினைக்கிறோமோ அதை நம்மை கொண்டே செய்ய அவர் போதுமானவர். கடலில் நடப்பது என்பது முடியாத காரியம். ஆனால் தன்னை போல பேதுருவை அங்கு கடலிலே நடக்க வைத்தார். அது அற்புதம். ஒரு தாடை எலும்பை வைத்து 1000 பேரை துரத்துவது என்பது முடியாத காரியம். ஆனால் சிம்சோனை கொண்டு அங்கு செய்ய வைத்தார். ஆகவே நான் பலவீனன், என்னிடத்திலே ஒன்றுமில்லை என்று ஒரு சாரார் சொல்லி தன்னை அப்படியே பொருட்படுத்தாது இருக்கும் பொழுது அவர் நம்மை கொண்டே அந்த காரியங்களை செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். அவர் எதை செய்தாலும் நன்றாய் செய்கிறவர். மார்க் 8ஆம் அதிகாரம் அங்கு நாம் பார்ப்போமானால் அங்கு ஒரு குருடனுடைய கண்களை இயேசு திறக்கிறார். அப்பொழுது நீ எதை பார்க்கிறாய் என்று கேட்ட பொழுது மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்று சொல்லுகிறான். பின்பு அவர் கைகளை வைத்து பின்பு ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது தெளிவாய் காண்கிறேன் என்று சொன்னான். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் எதை செய்ய நினைத்தாரோ அதை நிச்சயமாகவே சரியாய் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய அவர் போதுமானவர். ஆகவே நாம் தேவ சமூகத்தை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். ஆதியாகமத்திலே 48ஆம் அதிகாரத்திலே யாக்கோபு யோசேப்புனுடைய முகத்தை நான் எப்பொழுது காண்பேன் என்று நினைத்தார். ஆனால் அவனுடைய சந்ததியையும் காணும்படி தேவன் உதவி செய்தார். இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்தவர் என்று சொல்லுகிறார். யாக்கோப்பின் பிறப்பின் முதல் அவன் கோலில் சாயும் வரை கர்த்தர் ஒருவரே அவனுக்கு ஆதரவாய் இருந்து அவரை ஆதரித்து நடத்தினார். எல்லா சூழ்நிலைகளிலும் அற்புதமானவராக கூட இருந்து நடத்தியதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம் நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் தேவ சமூகத்திலே வார்த்தைக்காய் காத்திருப்போம், வார்த்தையை பெற்றுக்கொள்வோம். தேவ சமூகத்தையும் அவருடைய வல்லமையும் நித்தமும் நாடுவோம். அவர் நமக்கு அற்புதங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்களும் உம்முடைய பார்வையிலே தாழ்மையுள்ளவர்களாய் எங்களுடைய சுயத்தை நாங்கள் நம்பி சாய்ந்து விடாதபடிக்கு கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டு உம்முடைய சமூகத்தை ஒவ்வொரு நாளும் நித்தமும் நாங்கள் தேடும் பொழுது எங்களுக்கு அற்புதம் செய்கிறவராய் நீர் வெளிப்படுகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே.